இது சே நல்லதே விரும்பும் முருகானந்தன். பாருங்கள், அந்த குப்பை பிரச்சனை. விவசாயிகள் வந்து நேற்று வந்து கலெக்டர் ஞாய திங்கட்கிழமை கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவங்க போராடி இருக்காங்க. அதுதான் குப்பை பிரச்சனை, விவசாயிகள் சரமாரி கேள்வி, நூறு கோடி முறைகேடு அப்படிங்கிற அந்த செய்தி நீங்கள் பார்க்குறீங்க. எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. மாண்புமிகு மேயர் தினேஷ் அவர்கள் தயவு செய்து இந்த குப்பை பிரச்சனையை தயவு செய்து இது என்ன சரி பண்ண முடியாதுங்களா மேயர் அவர்களே? என்னங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்தூரில் பண்ணியாச்சு, சூரத்தில் பண்ணியாச்சு, பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன முடியல? முடியலன்னா தயவுசெய்து ரிசைன் பண்ணிட்டு போங்க, வெளியில் போங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? என்னத்துக்கு உட்காந்துருக்கீங்க மேயர்? வெங்காயம். ஓ, எவ்வளோ காசு சம்பாரிச்சாச்சு நீங்கள் அதில்? குப்பையை போட்டு போட்டு திருப்பூரை நாசம் பண்ணியாச்சு, திருப்பூரை சுற்றி சுற்றி குப்பையை போட்டாச்சு, இன்னும் உட்காந்துட்டு இருக்கீங்க வெக்கமே இல்லாமல். அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு? Please get out mayor.